வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக இப்ப காங்கிரஸை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் போன வாரம் சீக்கிரட்டான ஃபாரின் ட்ரிப்பு வந்து போயிட்டு வந்திருக்காரு. போன வாரம் ஃபுல்லா சீக்கிரட்டான வெளிநாட்டு பயணம் வந்து போயிட்டு வந்தாரு. இப்ப அடுத்த இன்னொரு நாட்டுக்கு சீக்கிரட்டா ட்ரிப்பு வந்து புறப்பட்டிருக்காரு. ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எதுக்காக இன்னொரு நாட்டுக்கு ரகசியமாக அடிக்கடி பயணம் மேற்கொண்டுகிட்டே இருக்காரு? இதை மக்கள்கிட்ட விளக்க வேண்டியது ராகுல் காந்தியுடைய கடமை, எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் காங்கிரஸை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. காங்கிரஸ் கிட்ட இந்த டிமாண்டை முன் வச்சிருக்காரு. உங்க உங்களுடைய விருப்பம், ஃபாரின் ட்ரிப் போறீங்க, எதுக்காக அடிக்கடி போறீங்க, சீக்கிரட்டா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கு எங்களுக்கு விடை வேணும் அப்படின்னு பாஜக கேட்கறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், முருக பக்தர்கள் மாநாட்டில் பவன் கல்யாண் கலந்துக்கிட்டார்ல, அதுக்கு முன்பாகவே அவரு பகவான் முருகன் தொடர்பாக நிறைய விஷயங்கள்ல அவர் ஆர்வமா இருந்திருக்காரு. உதாரணத்துக்கு ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, அந்த நேரத்துல ஜனசேனா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டாரு. தமிழ்நாடுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஆறுபடை முருகன் டெம்பிள்ஸ் இருக்குல்ல, அங்கே வழிபாடு செய்யுங்க, எல்லையில போரிடக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு பிரதமர் மோடிக்கு கூடுதல் பலத்தை முருகப்பெருமான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு படை வீடுகளுக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தன்னுடைய தன் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தரவு போட்டாரு பவன் கல்யாண். அதுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா பயணம், ஆன்மீக பயணம் வந்து மேற்கொண்டாரு. தமிழகத்திலிருந்து தான் அவருடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஆறு படை முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாரு பவன் கல்யாண். அதனால முருக பக்தர்கள் மாநாடுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஹிந்து முன்னணி கூப்பிட்டுருக்காங்க, அதனை ஏற்று பவன் கல்யாண் வந்திருக்காரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நூறு விழுக்காடு பவன் கல்யாணுக்கு முருகப்பெருமான் மீது மிகப்பெரிய பக்தி இருக்கு. தமிழ்நாடுக்கும் பவன் கல்யாணுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திராவிட கட்சிகள் சிலர் கேள்வி எழுப்புறாங்க. பவன் கல்யாண் முருக பக்தர்கள் மாநாட்டில் ஆவேசமா பேசினார்ல, இப்ப திமுக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? நார்த்ல இருந்து ஒரு லீடர் வந்து இது மாதிரி திமுகவை விமர்சனம் பண்ணியிருந்தா உடனே பார்த்தீங்கன்னா திராவிடம் ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியை எடுத்து விட்டுருப்பாங்க. அம்பேத்கரே திராவிடம் ஆரியம் அப்படிங்கிற அந்த தியரி இருக்கு பார்த்தீங்களா, அதை அம்பேத்கரே பிலீவ் பண்ணலை. இது குறிப்பு. இல்லை அப்படின்னா சவுத் இந்தியா நார்த் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி ஏதாவது விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பவன் கல்யாண் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திர பிரதேசம். திமுக தொடர்ந்து சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இதெல்லாம் வந்து திராவிட பூமி, திராவிட மொழிகள் இங்கே பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திமுக சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் தான் பவன் கல்யாண். அதனால இவங்களுக்கு எப்படி இதை ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறதே தெரியல.
ஆந்திராவை சேர்ந்த பவன் கல்யாண் இப்போ லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குறதுனால இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நார்த்தை சேர்ந்த ஒருத்தர் ஏதாவது பேசியிருந்தாருன்னா திராவிடம் ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க, நார்த்து சவுத்துன்னு பேசியிருப்பாங்க. ஆனால் ஆந்திராவை சேர்ந்த பவன் கல்யாண் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கும் பவன் கல்யாணுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிந்த பிறகு பவன் கல்யாண் அண்ணாமலை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அண்ணாமலையை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. ஹிந்து தர்மத்தின் மீது நடைபெறும் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு எதிராக அவர் தொடர்ந்து உறுதியாக போராடுவது மிகவும் பாராட்டத்தக்கது. அந்த ஆறுமுக பெருமான் தன் ஆசீர்வாதங்களை அருளி மேலும் பலமும் துணையும் வழங்க வேண்டும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை குறித்து பவன் கல்யாண் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையும் பவன் கல்யாணும் நல்ல காம்போ, இது மாதிரி பல மாநாடுகளை பாஜக நடத்த முன் வரணும், இது மாதிரி சவுத்தில் பல்வேறு இடங்களில் இது மாதிரி ஒரு மாநாடை வந்து போட்டு பவன் கல்யாண் அண்ணாமலை காம்போவை பேச வச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக சவுத்தில் இன்னும் ஸ்ட்ராங்காக bjp வளரும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நிறைய பேர் தங்களுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை டெல்லி மேலிடம் முருக பக்தர்கள் மாநாடு மாதிரி நாலு மாசத்துக்கு ஒரு தடவை வேற ஏதாவது ஒரு மாநாடை வந்து போட்டுருவாங்களோ, விநாயகர் பக்தர்கள் மாநாடு, அம்மன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மாநாடை போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திராவிட கட்சிகளுக்கு பெரிய பதட்டம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. காட்பாடிக்கு செல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் வந்து போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நான் பேசும்போது மக்களுடைய முகம் வந்து ரொம்ப டல்லாக இருந்துச்சு. ஏன் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்டை வந்து உயர்த்த போகிறாங்க, அதனாலையும் சாதாரண வகுப்பு பெட்டிகளை வந்து குறைக்க போகிறாங்க, ஏசி பெட்டிகளை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறத மக்கள் வந்து சொல்கிறாங்க ஃபீட்பேக்காக. இதனால தான் அவங்களுடைய முகம் வந்து வாடி போயிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இந்தியன் ரயில்வே அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி மாதிரி, அதனால ஏசி பெட்டிகளை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக சாதாரண வகுப்பு பெட்டிகளை வந்து குறைக்க வேண்டாம், ட்ரெயின் டிக்கெட்டோடைய விலையையும் உயர்த்த வேண்டாம். ஆல்ரெடி விலைவாசி உயர்வில் மக்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க, சிலிண்டருடைய விலை வந்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தப்பட்டிருக்கு, அதுல எல்லாம் சஃபர் ஆகுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் ட்ரெயின் டிக்கெட்டுடைய விலையும் உயர்த்த போறீங்களாமே, பண்ணாதீங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, சிலிண்டரை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பேசுறாரு, அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் சொன்னதை இப்போ வரைக்கும் செய்யவே இல்லை. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லாமலேயே இரண்டு வாட்டி அவங்க வந்து சிலிண்டருடைய விலையை வந்து குறைச்சிருக்காங்க. ஆனால் வாக்குறுதி கொடுத்து இப்போ வரைக்கும் அதை நிறைவேற்றலை திமுக. அதனால சிலிண்டரை பற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் ரயில்வே எப்போ வந்து சாதாரண வகுப்பு பெட்டிகளை வந்து குறைக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இந்தியன் ரயில்வே அடுத்த ரெண்டு வருஷத்துல பதினேழாயிரத்தி ஐநூறு நான் ஏசி பெட்டிகளை தயாரிக்க இப்போ ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு சாதாரண வகுப்பு பெட்டிகள் வந்து தயாரிக்கப்பட இருக்கு. இதுதான் நிலவரம். இது புரியாம பாலிடிக்ஸை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்கள் என்னென்னமோ பேசுறாரு அப்படின்னு பாஜக இதுக்கு பதில் கொடுக்க திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. ஸோ இது வந்து மூணாவது டாபிக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியன் ரயில்வே நல்லா டெவலப் ஆயிருக்கு. நீங்கள் இந்த ரயில் பாதையை வந்து மின்மயமாக்குவாங்கல்ல, அதிலிருந்து ஆரம்பித்து அகல ரயில் பாதை போடக்கூடிய அந்த திட்டமாக இருக்கட்டும், தமிழக ரயில்வேக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எட்நூற்றி அறுபத்தி ஏழு கோடியே சம்திங் ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. ஆயிரம் கோடி ரூபாய்க்குள்ளே தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. ஆனால் இப்போ ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கோடி ரூபாய்க்குள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு தமிழக ரயில்வேக்கு மட்டும். ஸோ இது மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியன் ரயில்வே நல்ல டைரக்ஷனை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதான் நிறையா நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.